பாகிஸ்தானின் மக்களில் இரண்டில் ஒருவர் நாளுக்கு இரண்டு வேளை உணவு கூட இல்லாமல் தவிப்பதாக சமீபத்திய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சீரழிக்கப்பட்ட பாகிஸ்தானின் தற்போதைய பரிதாப நிலை குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
இராணுவ ஆட்சி, தவறான பொருளாதார கொள்கைகள், ஓயாத தீவிரவாதம் இவற்றால் பாகிஸ்தானின் பொருளாதாரம் தொடர்ந்து அதல பாதாளத்தை நோக்கி சென்று வருகிறது. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்தித்த பாகிஸ்தானில் மீண்டும் அதே நிலை திரும்பியுள்ளது. பாகிஸ்தான் மக்களின் ஊட்டச்சத்து நிலவரம் குறித்து பாகிஸ்தானின் தேசிய மருத்துவ சேவைகள் அமைச்சகத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் முடிவுகள் சமீபத்தில் வெளிவந்தன. அவைதான் அந்நாட்டு மக்களின் பரிதாப நிலையை தற்போது உலகுக்கு வெளிக்காட்டி வருகின்றது. ஆய்வுகள் கூறும் தகவல்களின்படி பாகிஸ்தானில் வாழும் குடும்பங்களில் ஐம்பது சதவிகிதம் பேருக்கு ஒரு நாளுக்கு இரண்டு வேளைகள் உணவு கிடைப்பதே கடினமாக உள்ளது. இதனால் மொத்த மக்களில் ஐம்பது